தாத்தாவும் வந்துட்டாங்க. தாத்தா வந்து பாட்டில் பொறுக்கி தர்மம் எடுத்து தான் வந்து பாட்டிக்கு வந்து வாங்கி கொடுத்துட்ருக்காங்க சாப்பாடு இந்த மாதிரிலாம். உங்கள் பையன் எங்க பாட்டி?
அவன் அங்கே சுற்றிட்டு கிடக்கறான், அங்கே இங்கேயும் சுற்றிட்டு
அவன் எங்கே தெரியுறான சாமி தெரியல.
அவருக்குமே சரியான சாப்பாடு கிடைக்காததுனால வந்துட்டு பாட்டியை போட்டு வந்து அடிக்கிறது.
சுண்ணாம்பு.
பசி, வேற என்ன பண்ணுவார்? ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்துட்டு சகோதரி தான் உதவி இருக்கிறாங்க. 5000 கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
இன்னும் பேர் என்னென்ன கேடு.
பொண்ணு பேர்
அவங்க பேர் லாவண்யா.
லாமினியா.
ஆமாம், அவங்களோட மருத்துவ செலவுக்காக உதவி இருக்காங்க.
ஆமா லாமினியா.
ஆஸ்திரேலியா லாவணியா, நீ சந்தோஷமாக குழந்தை குஞ்சோடு நல்லா 100 வருஷத்துக்கு இருக்கணும்.
நன்றி தாத்தா, ரொம்ப பெரிய மனசு. மாதம் மாதம் 10,000 ரூபாய் உதவிட்டு இருக்கிறாங்க 2 வருஷமாக. அதை வந்து பல பேருக்கு நம்ம சேர்த்துட்ருக்கோம்.
சரி சரி
மருத்துவ செலவுக்காக நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த மாதம் வந்து பாட்டிக்கும் இன்னொரு தாத்தாவுக்காகவும் நம்ம பண்ண போகிறோம்.
சரி சரி
சரி, வாங்கி பாட்டியை பார்த்துக்கோங்க.
சரிங்க.
நல்ல முறையாக ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க. காலைல சாப்பிட்டீங்களா இல்லையா 2 பேரும்?
அது சாப்பிட்டுட்டு நான் தான் சாப்பிடலம்மா சார்.
ஏன்?
நான் என்ன மட்டும் தான் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு
சரி சரி, மணி 1 மணி ஆகுதே, இன்னும் சாப்பிட்லையா?
அதனால கொஞ்சம் சாப்பிட்லாங்க, போய் பசி இல்லை.
சரி. பாவம் அழுகிறாரு தாத்தா.
லாவணியா சாமி ஒரு பாட்டு படிக்கிற. அம்மாவு நீயே அப்பாவு நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவு நீயே.
தாத்தா அழுததுமே வந்துட்டு பாட்டி அழுகுறாங்க.
தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, இனி வாங்கி தருவீங்க இனிய சொல்லி கேட்டறியோமே, எங்களுக்கோ அன்பு செய்ய யாரும் இல்லையே, இது அறியாயோ அம்மா லாவணியா கருணை இருக்குது.
பாட்டி அழாது.
அதுவாதான்.
2 பேரும் பாவங்க.
நன்றி அம்மா. நாமினியா.
சிரிப்பு பாருங்களேன் பாட்டிக்கு. வலியா பாட்டி? ரொம்ப வலி, வேதனை.
வலியா இருக்குதம்மா
டாக்டர் வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு உள்ளே எல்லாமே அழுகிருச்சு, தசைப்பகுதியெலாம் அழுகிருச்சு, போனெல்லாம் கரைஞ்சிருச்சுன்ட்டாங்க.
நாமினியா.
ஃபுல்லாக வந்து முட்டிக்கு கீழே வந்து எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு இருக்கிறாங்க. பார்ப்போம், நம்ம கையில் எதுவும் இல்லை. போய் பாருங்கள், பார்த்துட்டு ஆஸ்பத்திரி பார்த்துட்டு அப்படின்னு சொல்லுங்கள். என்ன பாட்டி? தாத்தா இல்லைன்னா வந்துட்டு எதுவுமே பாட்டியால் பண்ணவே முடியாது.
நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் இல்லைன்னா அது எப்போ போயிருக்கு.
துணி துவச்சி கொடுக்க, ஆமாம், துணி துவச்சி கொடுக்குறதுலேருந்து எல்லாமே அந்த ஒரு கையை வச்சுட்டு எல்லா வேலையும் பார்க்குறாங்க.
100 வருஷம் லாவணியா, நீ 100 வருஷம் நல்லா இருக்கம்மா.
100 வருஷத்துக்கு இருக்கணும்.
எனக்கு குணமாகி வைக்கம்மா.
100 வருஷத்துக்கு நல்லா இருமா சாமி,
புள்ள குட்டியோட புருஷனோட லாவணியா நல்லா இருக்கணும்.
நல்லா இரு 100 வயசுக்கு.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மருத்துவ செலவுன்னு போயிட்டாலே ஒரு பெரிய செலவு தான்.
எங்களுக்கு உதவி பண்ணுறீங்களே.
ஆல்ரெடி ஸ்கேன் எல்லாம் முடிச்சிட்டாங்க.
எங்களுக்கு உதவுனீங்க, நல்லா இருங்க.
இப்போ அடுத்து மருந்துக்கு சுத்தமாக இல்லை. இப்போ அதனால தான் வந்துட்டு சகோதரியோட சார்பாக வந்து நம்ம 5000 உதவ போகிறோம். கொடுத்து இதை அனுப்புவோம். போயிட்டு வரட்டும், எல்லா செக்கப்பும் முடிச்சுட்டு வரட்டும். அப்புறம் பார்த்துட்டு என்னன்னு டிசைட் பண்ணிக்கலாம். ஜிஹெச்சில் இதை பண்ண முடியாதுன்ட்டாங்க, நீங்கள் ப்ரைவேட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னு. மெயின் வந்து பாட்டியை பார்த்துக்கிற யாரும் இல்லை. பாட்டி போய் ஹாஸ்பிட்டலில் போய் தங்கிட்டா பையனை பார்த்துக்கிற யாரும் இல்லை.
ஆ
தன்னை போல் சுற்றுறாரு. அன்றைக்கெல்லாம் பார்க்குறேன் பாட்டி, வஉசி பார்க் இருக்குல்ல
அப்படியே சுத்துறான்.
ஆ
தாத்தா, வஉசி பார்க்கில் அங்கே வரைக்கும் நடந்து வந்துட்டார்.
தவசப்பாடி எல்லாம் போயிடும்.
கவுந்தப்பாடி வரைக்கும் போயிடறாப்புலையா? தன்னை போலேயே நடந்துட்டு கையில் வந்துட்டு ஒரு கல் வச்சுருக்காரு தாத்தா.
பல்லடெல்லாம் போயிடுறானுங்க.
ஆமாம்
கையில் கல் வச்சுருக்குறாங்க, ஒரு கட்டை வச்சுருக்காரு, இல்லைனா குச்சி மாதிரி வச்சுருக்காரு.
ஆமாம், குச்சி ஒன்று வச்சிருக்கு.
அந்த கல்லை தூக்கி ஏதோ ஒரு கடையில் எரிஞ்சிடுறாரு. அந்த கடைக்காரங்களாம் போட்டு அடிச்சிருவாங்க போல இருக்குது. இந்த மாதிரி தான் தன்னை போல் நடந்து போயிட்டுருக்காரு. பாட்டி எங்கேயாவது போய் ஜிஹெச்னா ஒரு மாதம் 2 மாதம் அந்த மாதிரிக்கு ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணிடுவாங்க. அந்த பையன் வீணாயிருவாப்புல. அதனால் பாட்டி ரொம்ப யோசிக்கிறாங்க.
நாங்கள் ஏதாவது சொன்னோம்னா எங்களுக்கு அடிக்கிறதுக்கு வரான்.
அடிக்க வராங்க அவங்கள.
லாவண்யா சாமி, எங்களுக்கு உதவுனதுக்கு நீங்கள் நன்றி.
சாமி 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணுமா.
நல்லாரு 100 வயசுக்கு குழந்தை குட்டியோடு நல்லாரு சாமி.
சகோதரி ரொம்ப ரொம்ப நன்றி தாத்தா, உங்கள் ஆசீர்வாதம். சகோதரி மேலும் மேலும் நிறைய பேருக்கு செய்கிற ஆசீர்வாதத்தை கொடுக்கணும். நம்ம பட்டாத்தா பாட்டிக்கு உதவிட்டு கோவில் பக்கத்தில் ஒரு தாத்தா இருக்கிறாங்க. அந்த தாத்தாவுக்கு ஒரு மாதம் மெடிசன் நம்ம வாங்கி கொடுத்துட்டு சாப்பாடு செலவுக்கும் நம்ம கொடுத்துருவோம். சகோதரி தான் இப்போ தொடர்ந்து தாத்தாவுக்காக 3 மாதம் உதவிட்டு இருக்கிறாங்க. அந்த தாத்தா ஒரு நாள் மருந்து இல்லைனாலுமே தாத்தாவால் உயிர் வாழ முடியாது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்.
ரொம்ப முத்தி போச்சுமா. நாம் சொன்னோம்னாக்கா தடி எடுத்துகிட்டு வர்றான் அடிக்கிறதுக்கு.
உங்கள் பையன் ஆமாம் கையில் கல்லோடு தான் சுற்றுறாப்புல.
ஆமாம் ஆமாம்,
அவர் பசி சாப்பாடு இல்லைன்னா வந்துட்டு தாத்தாவை பாட்டியும் போட்டு கொண்டு வந்து அடிக்கிறது.
வாங்கி வச்சாலுமே எடுத்து வச்சு பார்த்து
பாட்டி தாத்தா கவுந்தப்பாடி இங்கேருந்து 25 கிலோமீட்ரு
போயிடுவான். பல்லடமே போயிடுவான், திருப்பூர் தாண்டி.
பல்லடமே போயிடுறாரா?
மாமியா பொண்டாட்டியெல்லாம் அங்கே தான் இருக்குது சம்சாரம்.
சரி சரி சரி.
அவன் போயிடுவான். என்னை எப்படி நடந்து போகிறானா?
அவங்க வீட்டில் மனைவி சைடு ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆஹா, அவங்க போனாக்க முடி கூப்பிட்டுறாங்க.
ஏன்னா குணம் முடுக்கி விட்டுறாங்க.
சாப்பாடு ஒரு வேளை கொடுத்து, அது இவங்க மாமியா வந்து இட்லி சுட்டு வியாபாரம் பண்ணுது.
ம் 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 ம்
அது இட்லி 4-5 இட்லி கொடுத்து பசிக்கு கொடுத்து காசை கொடுத்து பஸ்ஸு வச்சு விட்டுறாங்க பல்லடத்துலேருந்து.
ம் வச்சு விட்டுருதாங்க. திரும்ப வந்துட்டு இறங்கிட்டு திரும்பியும் பல்லடம் போயிருந்தாரு.
ஆஹா, எப்பாலும் ஒரு நாளைக்கு நான் இங்கே காணும் காணும் சொல்லாமனா அங்கேருந்து ஃபோன் வருது.
ஆ ஃபோன் வரும்.
ஆ
ஓ சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். கடவுள் நிறைய நிறைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கணும். நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். என்ன தாத்தா?
சரி அப்படியா, உனக்காக நான் கடவுள் வேண்டிக்கிறேன் சாமி, நல்லா இரு சாமி 100 வருஷத்துக்கு.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி தாத்தா. தாத்தாவும் பாட்டியும் கூட்டிகிட்டு போய் தனியாக வச்சு அமௌண்ட் கொடுத்துட்றேன். சகோதரி வந்து 5000 5000 உதவி இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சகோதரி. இம்மீடியட்டாக பாட்டியை ஹாஸ்பிட்டல் அனுப்பிச்சி வைப்போம்.
லாவண்யா சாமி, பணம் வாங்கிட்டா நீங்கள் சந்தோஷமாக 100 வருஷத்துக்கு இரு சாமி.
சரி தாத்தா, பத்திரமா வச்சுக்கோங்க. சாப்பாடு செலவு பார்த்துக்கோங்க, மருந்து வாங்கிக்கோங்க. சரிங்களா?
சரி.
குழந்தைய கூட்டிகிட்டு வரல சாமி.
குழந்த தாத்தா பயங்கரமான வெயில், இப்போ கொரோனா வேற பரவிட்டுருக்கா, அதனால தான் கூட்டிகிட்டு வரதில்ல.
ஆ, டிவியில் சொன்னாங்களோ இல்லைன்னு சொல்லி.
கேரளாலாம் பரவிட்டுருக்குல்ல, இங்கே தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் 1000 பேர் ஜிஹெச்சில் அட்மிட் ஆகியிருக்காங்க.
ஆ, மழை தான் நிறைய இப்போ மெட்ராஸ் கிட்ராஸ் பூரா தூத்துக்குடி எல்லாம் பூரா மிதங்குதுமா.
ஆமாம் ஆமாம், அதனால தான் மிதங்குது, தண்ணினால மிதங்குது. இப்போ கொரோனாவும் பரவிட்டுருக்கு, அதனால குழந்தைய எங்கேயும் கூட்டிகிட்டு வரதில்ல தாத்தா.
சரி சரி பரவாயில்ல.
சரி வரேன் தாத்தா.
ஆ சரி போ.
நம்ம மாரப்பன் தாத்தாவை பார்க்க வந்துட்டோம். இந்த சளி குறையவே இல்லை, அப்படி கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு சவுண்டோடு இழுக்குது தாத்தாவுக்கு. சரி உட்காருங்க தாத்தா, அப்படியே மெதுவாக உட்காருங்க தாத்தா. இந்த இடத்துல தர்மம் எடுத்துட்டு இங்கேயே தங்கிக்கிறாங்க. பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஒரு நாள் ஐயோ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும், அப்புறமா பேசலாம். மூச்சு அவருக்கு ரொம்ப இதாகுது. தாத்தா போன மாதம் உதவுனாங்க இல்லையா லாவண்யா சகோதரி, அவங்க தான் இந்த மாதமும் உங்களுக்கு உதவி இருக்கிறாங்க.
ஆ ஆ
தாத்தாவுக்கு வந்து நிறைய மெடிசன் எடுத்துகிட்டு இருக்காங்க. தாத்தாவால் அந்த பஃப்பு ஒரு நாளைக்கு 3 வேளை 4 வேளை இழுக்கலைன்னா மூச்சே விட முடியாது. சகோதரி வந்து தொடர்ந்து சகோதரி தான் உதவிட்டு இருக்கிறாங்க. பாட்டியை பார்த்துட்டு டேரெக்டாக மாரப்பன் தாத்தாவை தான் பார்க்க வந்திருக்கிறோம்.
லாவண்யா அம்மாவுக்கு எனக்கு உதவி செஞ்சதுக்கு நான் நன்றி. நீங்கள் நான் நன்றி கடனாக இருக்கணுங்க. நீங்கள் எனக்கு நிரந்தரமாக ஏதோ உதவி செஞ்சாலும் எனக்கு எவ்வளவோ பரவாயில்லைங்க. நீங்கள் உங்களால் மருந்து வாங்கி கொடுக்கறனால தான் நான் உயிரோடு இப்போ இருந்துகிட்ருக்கேங்க.
தாத்தாவால் சுத்தமாக முடியலை. இப்போ 3 மாதமாக பார்த்தீங்கன்னா சகோதரி உதவிட்டு இருக்கிறாங்க. மருந்துக்கு பார்த்தீங்கன்னா 3500 ரூபாய் வந்துடுது. மீதி தாத்தாவோட சாப்பாடு செலவுக்கு டீ செலவுக்கு கையில் கொடுத்துருவோம். போன மாதமும் 5000 உதவுனாங்க சகோதரி, இந்த மாதமும் 5000 உதவி இருக்கிறாங்க. தாத்தா வழக்கம் போல் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், மெடிசன் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் அமௌண்ட் மட்டும் கையில் கொடுத்துருங்க, சரிங்களா?
லாவண்யா அம்மா, நீங்கள் பூவும் பொட்டோட குடும்பத்தோடு தீர்க்க ஆசையோடு இருக்கணும்.
நன்றி தாத்தா. சரி, மெடிசன் வந்து நம்ம அப்போலோவில் ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். அப்போலோவில் வந்து கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. தாத்தா 3500 ரூபாய் கையில் கொடுத்துருவாங்க. அந்த 3500 600 100 ரூபா முன்ன பின்ன வரும். ஒவ்வொரு டைமும் வந்துட்டு சகோதரி இப்படி உதவும் போது உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது.
3 மாதமாக நீங்கள் செய்கிற உதவினால தான் நான் கொஞ்சம் உயிரோடு கொஞ்சம் தடுமாறிட்டு இருக்கிறேங்க.
சீஸ் பார்த்தீங்களா, நீங்கள் செய்கிற உதவினால தான் இந்த 3 மாதமாக உயிரோடு இருக்கிறேங்கிறாங்க. முடியல தாத்தா, அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சீரியஸாக கண்டிஷனுக்கு போயிட்டாங்க. மூச்சு விட முடியாமல் அன்கான்சியஸ் ஆகி ரொம்ப மோசமான நிலமையில போயிட்டாங்க. அந்த பஃப் இழுக்க போய் தான் தாத்தா இன்னைக்கு இவ்வளோ தூரம் இருக்கிறாங்க. Thank you cheese. மாத்திரையெல்லாம் கரெக்டாக போடுறீங்களா தாத்தா?
ஆ, போட்டுட்டு தான் இருக்கேங்க.
சரி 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 சரி, கரெக்டாக போடணும். ஒரு வேளை மிஸ் ஆனாலும் என்ன ஆயிரும்?
இல்லை இல்லை, நான் கரெக்டாக போட்டுட்டு தான் இருக்கேங்க.
கரெக்டாக இருக்கிறாங்கங்க. யாராலையும் இவ்வளோ தூரம் பர்ஃபெக்டாக இருக்க முடியாது, ஆனால் தாத்தாவால் இருக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷம் சீஸ். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்துக்கு உதவிட்டு இருக்கோம், அந்த மனசுக்கு சந்தோஷமா இருக்குது.
பெற்ற மக்களே உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எனக்கு உதவி செய்யணும். நான் ரொம்ப உங்களோட நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேங்க.
வேண்டிக்கோங்க தாத்தா, கடவுள் இன்னும் நிறைய செய்கிற ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கணும்.
இன்னும் என்னை போல் நிறைய பேர்த்துக்கு செய்யணும்னு கடவுள் உங்களுக்கு வருமானம் கொடுத்து ஆசீர்வாதம் செய்யட்டுங்க.
கண்டிப்பாக தாத்தா. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் 10,000 ரூபாய் கொடுக்குற அந்த மனசு யாருக்குமே வராது. 2 வருஷத்துக்கு மேலே உதவிட்டு இருக்காங்க. இந்த மாதம் இந்த 10,000 5,000 5,000 2 பேருக்கு உதவுனதுல ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், கடவுள் நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கணும். என்ன தாத்தா உள்ள சண்டை?
அது யார் டெய்லி இருந்துகிட்டே தான்.
உள்ள அன்னதானம் போடுறாங்க, அதுக்கு சண்டை.
ஆமாங்க.
உங்களுக்கு டோக்கன் வந்துருச்சா தாத்தா?
அதான். ஆ.
நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி வாங்கி கொடுத்தோம். டோக்கன் எடுத்து காட்டுங்க தாத்தா. இன்னைக்கு சாம்பார், ரசம், வேற என்ன தாத்தா?
மாரப்பன்.
மாரப்பன். தாத்தா என்னென்ன சாப்பாடு உள்ளே கொடுப்பாங்க?
அரிசி சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர்.
அரிசி சாப்பாடு, சாம்பார், மோர். சரி, ஃப்ரெண்டு தான் வாங்கி கொடுத்தாங்க. Thanks டாம்மா, thank you. இன்னைக்கு தாத்தா ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடுவாங்க.
ராவணியாக உங்களை கடவுளத்தை வேண்டிக்கிட்டு தான் இருக்கிறேன் நான். எனக்கு உங்களை பார்க்க முடியாத ஒரு குறை ஒன்று தான் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. உங்களை ஒரு நாளைக்கு பார்க்கணுன்னு நான் இருக்கிறேன்.
சந்தோஷம் தாத்தா. Thank you sis, thank you so much. அதை விட நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு love you sis, love you. தாத்தா கையில் வந்து இப்போ 5000 கொடுத்துட்டு கிளம்புறேன். இப்போ உடனே இமீடியட்டாக வந்துடுவாங்க. நான் வரும்போதே ஃபோன் பண்ணிட்டேன். அப்போலோலேருந்து வந்துடுவாங்க. அவங்க வந்து 3500 ரூபா, 3500 வாங்கிட்டு போயிடுவாங்க. மீதி ஒரு சிறிய தொகை தான் இருக்கும், பக்கத்தில் கொடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நீங்களும் உங்கள் புருஷனும் உங்கள் குழந்தையும் குட்டியும் எல்லாருமே நல்லா இருக்கணுங்க.
சரி தாத்தா, அமௌண்ட் வாங்கி வச்சுக்கிறீங்களா? இப்போ பையன் வந்துடுவாப்பில், நான் ஃபோன் பண்ணிட்டேன்.
ம், சரி சரி
அப்போலோலேருந்து வந்துடுவார், மெடிக்கல்லேருந்து கொடுத்துட்டு மீதி சாப்பாடு செலவுக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா?
சரி ம், சரிங்க.
ம்.